ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்க எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் இதுக்கப்புறம் நம்ம எஜுகேஷனில் பற்றி வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். தேவைப்படுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா TLM தொழிற்பயிற்சி மையத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து எந்த ஊரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடதொரசலூர், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு. இதில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். மெக்கானிக் மோட்டார் வாகனம் எம்எம்வி டென்த்து பாஸ் இருந்தால் போதும். இந்த படிப்பு காலம் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் உங்களுக்கு. அடுத்தது எலக்ட்ரிஷியன், இதுக்கும் டென்த்து பாஸ் இருந்தால் போதும், ரெண்டு வருஷம். அடுத்து பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தையல் கிளாஸு, இதுக்கு எட்டாவது பாஸ் இருந்தால் போஸ் போதும். இதுக்கு வந்து ஒரு வருஷம் கால அளவு. அடுத்தது ஆட்டோமொபைல்ஸ் மெக்கானிக்கு, இதுக்கு எயித்து பாஸ் இருந்தால் போதும், இதுவும் ஒரு வருஷம்தான் கோர்ஸு. அடுத்தது ஏசி மெக்கானிக்கு, இதுக்கும் எயித்து பாஸ் போதும், ஒரு வருஷம். டிரைவர் டிரைவர் மெக்கானிக்கு எட்டாவது பாஸ் இருந்தால் போதும், இதுக்கு வந்து ஆறு மாதம் கால அளவு. அடுத்து கேட்ரிங் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, இதுக்கு வந்து டென்த்து பாஸ் வேணும், ஒரு வருஷமும் இருக்குது, ரெண்டு வருஷமும் இருக்குது. அடுத்தது ஓட்டுநர் பயிற்சி, இதுக்கு எட்டாவது பாஸ் இருந்தால் போதும், இதுக்கும் ஒரு மாதம் கால அளவு. தேவைப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.